வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு இந்த வீடியோவில் T V S Apache one sixty four V பைக்கிற்கு air filter மாற்றுவது எப்படி என்பதை பார்க்க போகிறோம். பார்ட் ஒன் வீடியோவில் இன்ஜின் ஆயில் மாற்றுவது எப்படி என்ற வீடியோ உள்ளது. அதை பார்க்காதவர்கள் மேலே உள்ள ஐகார்டில் கொடுத்துள்ளேன், பார்த்து கொள்ளவும். ஏர் ஃபில்டர் மாற்றுவதற்கு தேவையான டூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்டார் ஸ்க்ரூ டிரைவர் மட்டும் போதும். தற்பொழுது நீங்கள் பார்த்துட்ருக்க நாலு ஸ்க்ரூ கழட்டினீங்கன்னா ஏர் ஃபில்டரை ஈஸியாக வெளியே எடுத்துடலாம். வாங்க ஒவ்வொரு ஸ்க்ரூவாக ரிமூவ் பண்ணலாம். ஏர் ஃபில்டருங்கிறது வண்டிக்கு ரொம்ப முக்கியமானது. நம்ம ஒவ்வொரு சர்வீஸ்க்கு கம்பல்சரி ஏர் ஃபில்டரை மாற்றணும். இதை மாற்றினா மட்டும்தான் வண்டியோட மைலேஜ், பிக்கப் ரெண்டுமே நல்லாயிருக்கு. இப்போ நாலு போல்ட்டும் கழட்டியாச்சு. வாங்க ஏர் ஃபில்டர் கவரை வெளியே எடுக்கலாம். ஏர் ஃபில்டர் தெரியுது பாருங்கள். ஏர் ஃபில்டர் அப்படியே வெளியே எடுக்கலாம் வாங்க. பழைய ஏர் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது. புதிய ஏர் ஃபில்டருக்கும் பழைய ஏர் ஃபில்டருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை பார்க்கலாம் வாங்க. நம்ம டிவிஎஸ் பிராண்டோட ஒரிஜினல் ஏர் ஃபில்டர் தான் யூஸ் பண்ணுறோம். புதிய ஏர் ஃபில்டருக்கும் பழைய ஏர் ஃபில்டருக்கு டிஃப்ரெண்ட் பாருங்கள். பழைய ஏர் ஃபில்டர் எவ்வளோ டஸ்ட்டாக ஓப்பனாக இருக்குன்னு பாருங்கள். வாங்க புதிய ஏர் ஃபில்டரை மாட்டலாம். கரெக்டாக பொசிஷன் பார்த்து கரெக்டாக சீட்டிங் பண்ணி மாட்டிக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டாப் ஏர் ஃபில்டர் கவர் எடுத்து மாட்டிருங்க. டாப் கவரை ப்ராப்பராக சீட்டிங் பண்ணிவிட்டு நாலு ஸ்க்ரூ வருங்க. ஒரு ஸ்க்ரூவாக போட்டு ஒரு மீடியம் டைட் பண்ணிக்கோங்க.
வண்டியில் வர ஏர் ஃபில்டருங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமானது. நம்ம மைலேஜு அண்டு பிக்கப் ரெண்டுக்கும் முக்கியமான காரணம் இந்த ஏர் ஃபில்டர் தான். ஏர் ஃபில்டரில் உங்களுக்கு டஸ்ட்டு எதனா ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா வண்டி வந்து அடைச்சி அடைச்சி ஓடுற மாதிரி இருக்குது. அதனால் வந்து நீங்கள் ஒவ்வொரு சர்வீஸ்க்கும் மறக்காமல் ஏர் ஃபில்டரை சேஞ்ச் பண்ண பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஓயு பிராண்டு ஏர் ஃபில்டரை போடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சீட் கவரை மாட்டிட்டு வண்டி ஸ்டார்ட் செஞ்சு பார்க்கலாம் வாங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.